திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கீர்த்தி திரு அகவல். பூவலம் அதனில் பொலிந்து இனிது அருளி பாவம் நாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தல் சயம்பெற வைத்து நல்நீர் சேவகனாகிய நன்மையும் விருத்தினனாகி வெண்காடு அதனில். இதன் பொருள், திருப்பூவனத்தில் இனிதாக விளங்கியருளிய பாவத்தை அழித்த விதமும் தண்ணீர் பந்தலை வெற்றியுண்டாக வைத்து நல்ல நீரை தரும் ஆளாயிருந்த நன்மையும் விருந்தாளியாகி திருவெண்காட்டில் குருந்த மரத்தின் அடியில் அன்று வீற்றிருந்த கோலமும். திருச்சிற்றம்பலம்.